Welcome to Ladoos Kitchen. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லட்டூஸ் கிச்சனில் ரொம்பவே டேஸ்ட்டும் சிம்பிளாக இருக்கக்கூடிய சீக்கிரம் செய்யக்கூடிய ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். திடீர்னு வீட்டில் எந்த காயும் இல்லையா, நம்ம இந்த குழம்பு செய்யலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது தாளித்து விட்ட புளிரசம் தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கடாய் சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிச்சிக்கலாங்க. கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. வாசனைக்காக கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதில் காரத்துக்கு வந்து 3 வரமிளகா, 2 பெரிய சைஸ் பச்சை மிளகாவை 2ஆக கிள்ளி போட்டிருக்கிறேங்க. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் எச்சா சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இதுக்கு. இப்போ எவ்வளோ சேர்த்துனாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நல்லா ஒன்று வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மெயின் ஹைலைட்டே இதில் புளி ரசத்துக்கு உண்டான புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேங்க. அதை ஃபில்ட்ரு பண்ணி இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ 4 பேர் சாப்பிட்றவளுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி இருந்தால் போதுங்க. அதை நல்லா ஊற வச்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி கரைச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கொதிக்கணுங்க. அதோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகணும். இப்போ நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் மேலே தெளிஞ்சு வந்துருச்சு. சீக்கிரமாகவே செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தில் நம்ம சைட் டிஷ் வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் சரிங்க, ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கேரளா பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா தரவாட்டு புளிக்குழம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.